எங்களுக்கு தெரியும் எப்படி உடைக்கிறதுன்னு. போடா, இது வரைக்கும் 120 கேஸ் தொப்பி பய பேர்லயே கேஸ் போட்டு நான் ஒருத்தன் ஜெயிச்சிருக்கிறேன். இளம்பிள்ளை வாதம் போட்டிருக்கான் தெரியுமா? செத்து போனவன பேசக்கூடாது, அதுக்காக ஹிட்லர் பேசாம இருக்கீங்களா? அண்ணாதுரை கூட தான் செத்து போயிட்டாரு, பேசாம இருக்கானே. இத புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு குழந்தை இப்படி தூக்கி பிடிக்கிறான். அதுக்கு திடீர்னு சத்துணவுக்குன்னு போலியோ என்னென்ன தமிழ்ல இளம்பிள்ளை வாதம் நீங்கி போச்சாமா. இது என்னடா இது, போலியோ வேக்சின் கண்டுபிடிச்சவன் ஆல்பர்ட் சாவின் ஒரு ஜெர்மன்காரன், அவனுக்கே போலியோ வந்து ஜெர்மன் ஆஸ்பத்திரியில இருக்கான். இவன் என்னடா தொப்பி நல்லா போச்சுன்னா இது ஒரு உலக அதிசயமாச்சே. நான் போய் உடனே, நான் சினிமாக்கெல்லாம் போகாதவே இவங்க எல்லாம் வந்து சொன்ன உடனே போய் அதை கேசட்டை பிடிச்சிட்டு வாங்கடான்னு இந்த தமிழ்நாடு அரசு செய்தி நிறுவனம் பாவான்னா. சரி, நான் போய் சினிமா கோட்டையில பார்த்தேன். பார்த்துட்டு நம்ம சினிமா கோட்டைக்கு வந்ததை ரெக்கார்ட் பண்ணுமேன்னு டேப்பை கழட்டி வெளியே கொடுத்துட்டு டேப் ரெக்கார்டு காணா போச்சுன்னு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்ததுக்கு ஒரு ப்ரூஃப் பண்ணிட்டு அந்த படத்தை பண்ணிட்டு நேரா போய் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு ஒரு லெட்டர் போட்டேன், டெலக்ஸ் கொடுத்தேன். இந்த மாதிரி சத்துணவுங்கிறது என்னன்னா 50 கிராம் காய்கறி 11 பைசா கொடுக்க சொல்லியிருக்காரு தொப்பி, கிடைக்குதுங்கிற நம்பரானு நாசமா போங்க நம்புங்க. ஏன்னா நம்ம நாட்டில் தான் எதை சொன்னாலும் நம்பலாமே. சின்ன பிள்ளைகள் கூட நீங்க படிச்சிருக்கீங்களே, மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்து விட்டு இந்தியாவுக்கு வந்தாருன்னு படிச்சீங்களா? எந்த நாடியா சவுத் ஆப்பிரிக்கால சுதந்திர நாடா இருக்குது? மாண்டலே இன்னும் ஜெயில இருக்காரியா, வின்சென்ட் மாண்டலே, அவர் மனைவி வின்னி மாண்டலே இன்னும் போராடிட்டு இருக்காங்க. நான் போன மாசம் கூட சவுத் ஆப்பிரிக்கா போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த புழு புழுகுறீங்க. நேருக்கு 4 கார் வந்து நின்னுச்சுன்னு புழுதுட்டு இருந்தீங்க கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்கும்போது. அண்ணே, கேம்பிரிட்ஜ்ல இருக்கிறது ஒரே கேட்டுனே. ஏன்னா லண்டன் சர்க்கார் எனக்கு ஸ்பெஷலா அழைப்பு தந்து நான் லண்டனுக்கு நேரா போனவன். நான் என்ன பண்ணேன், பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கு எழுதி விட்டேன். இந்த புழுகெல்லாம் இருக்குல்ல, ஒரு அளவுக்கு புழுகுங்கடா, ஒரே அடியா புழுகாதீங்கிறான். நான் என்ன பண்ணேன், பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கு எழுதினேன். இது மாதிரி மோதிலால் நேரு பேர்லயோ, Pandit Jawaharlal Nehru son of Motilal Nehru of Allahabad, அவர் பேர்ல கார் இருக்கான்னு எழுதினேன். அவன் சொல்லிட்டான் நோ ஃபாரினர். ஏன்னா டிராபிக் ஆக்ட்ங்கிறது லண்டன்ல ஏற்படுத்தி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 1860லயே ஏற்பட்டு போச்சு. அதாவது 1860லயே ஏற்பட்டு போச்சு. ரெகுலேட் ஆகி ரீரெகுலேட் ஆனது 1918. அதுக்கு முன்னாடி தான், அதுக்கப்புறம் தான் நம்ம ஜவஹர்லால் நேரு, நம்ம மாமா நேரு மாமா போயிருக்கிறார். அவன் சொல்லிட்டான் no foreigner can possess a car even till today. இங்கிலாந்துல நீங்க கார் வச்சுக்க முடியாது. ஒரு இங்கிலாந்துக்காரன் இந்தியால கார் வச்சுக்க முடியாதா? முடியாது. இவன் 4 கார் இருந்ததுன்னு புழுகுறீங்களே, நம்பர் சொல்லுங்கடா, நாளைக்கே உங்க காங்கிரஸ் கட்சிக்கு வர, ஏன்டா அப்படி புழுகுறீங்க? அளவு வேண்டாமா புழுகிறதுக்கு? படிச்ச பாமர மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சீங்க. சரி, என்னமோ உங்க புழுகு ரைட்டுன்னு நானும் நினைச்சிட்டு இருந்தோம். எதுக்கு அவன் புழுக பேசுறது சப்ஜெக்ட் மறந்து போச்சா?
தொப்பிக்கு இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். தொப்பி பார்த்தேன், என்ன நம்மளும் புழுவோன்னு அவன் புழுத புழுகு ஆட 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 ஆட. இவங்க சேலத்திலே ஒரு தடவை வந்து புழுதானே 90 லட்சம் ரூபாய் திட்டம். அவன் பேசிட்டா எவனும் கேட்க மாட்டான், அப்படி சைலண்டா இருக்காது கூட்டம், கொய்யாமையா கொய்யாமையான்னு இருக்கும். அப்ப எனக்கு தமிழ் வராது. நான் இப்ப 10 வருஷத்துல படிச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் கௌரவ கம்மியான நீங்க தொப்பியை நான் அவன் வேணும் பேசுறதுனால கோச்சுக்காதீங்க. ஏன்னா அவன் என்னைக்கு 16 இருக்கேன், இன்னைக்கு எனக்கு 38 வயசு. அவர் பழகும் போதே அப்படி ஆச்சா. அப்போ 90 லட்சம் ரூபாய் திட்டம், டிரைனேஜ் திட்டம், அந்த அண்டர் கிரவுண்ட் சீப்பேஜ் வாட்டர் போகுது இல்லைங்க, அந்த திட்டம். இதில் 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு விட்டான். 9 ஆண்டு கால திட்டம்னா நினைப்பு இருக்கா உங்களுக்கு? அடுத்த நாள் காத்தால கலைஞர் அறிவு கட்ட முண்டமே, 1 லட்சம் பேருக்கு வேலைன்னா ஒரு ஆளுக்கு ஒரு நாள் மினிமம் ஆவரேஜ் ஸ்கேல்ல கொடுத்தா கூட 15 ரூபா கொடுக்கணும். 1 லட்சம் பேருக்கு 15 ரூபா மேல 15 லட்சம் ஆச்சு. 10 நாள்ல 150 லட்சம் ஆச்சு. கூலிக்கே காசு காலி, திட்டமும் காவாயில போயிடுச்சு. இப்படி சில நேரம் லூஸ் தனமா அறிவிப்பான். அப்புறம் இந்த பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் சலுகைகளை ரத்து செய்யும் போது ஒரு அறிவிப்பு விட்டான். நினைப்பு இருக்கா? இவர் ஒரு 90 வயசு கிழவியை திடீர்னு சந்திச்சாராம். ஒருத்தர் சுடப்பட்டு கிடக்கும்போது படுத்து கிடந்தாராம். அப்ப எனக்கு இதெல்லாம் பொய்ன்னு தெரியாது, ஏன்னா எனக்கு ராஜதந்திரம் அரசியல் ஒண்ணுமே தெரியாது. ஏதோ வந்தா மூக்காத்தேவர் அறிமுகப்படுத்தி வச்சாரு, சேர்ந்தோம். இந்திரா காந்திட்ட கூட்டிட்டு போக சொன்னாங்க, கூட்டிட்டு போனோம், அறிமுகப்படுத்தினோம். அப்புறம் என்னமோ அரசியல் பண்ணாங்க, நான் வந்துட்டேன். அப்படி இருந்தோம். எங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு. இதே இந்திரா காந்திக்கு சந்தை இடைத்தேர்தலில் சீட்டு கேட்கும்போது எங்களுக்குள்ள மனப்பாடு வந்துச்சு. 2 பேரும் பிரிஞ்சோம், கடுமையா எதிர்த்தோம், தடை சட்டத்தை போட்டான். இப்ப இங்க வந்திருக்காரு ஐஜி, அப்ப அங்க கமிஷனர், கொத்தடிமையில ஒருத்தனா இருந்தான், பாண்டட் லேபர்ஸ்.